விநாயகர் சதுர்த்தியில் சாமி கும்பிட நல்ல நேரம் இதுதான். பக்தர்களே நோட் பண்ணுங்க. இந்து மதத்தில் முதற்கடவுளாக போற்றப்படும் விநாயகர் பெருமான் அவதரித்த தினமே விநாயகர் சதுர்த்தி. ஒவ்வொரு ஆண்டும் ஆவணி மாதம் வளர்பிறை சதுர்த்தி நாளில் இந்த பண்டிகை சிறப்பாக கொண்டாடப்படுகிறது. 2025ஆம் ஆண்டு விநாயகர் சதுர்த்தி ஆகஸ்ட் 27ஆம் தேதி வருகிறது. இந்நாளில் வீடுகள் தோறும் பூஜைகள், வீதிகளில் விநாயகர் சிலைகள் ஊர்வலம், பக்தர்களின் ஆனந்த களிப்பு என அனைத்தும் கோலாகலமாக நடைபெறும். விநாயகர் சதுர்த்தியில் வீட்டில் எப்போது சாமி கும்பிட வேண்டும்? பொதுவாக பண்டிகைகள் சூரிய உதயத்தை அடிப்படையாக கொண்டு கொண்டாடப்படும். ஆனால் விநாயகர் சதுர்த்தி மட்டும் சந்திர தோயத்தை அடிப்படையாக கொண்டு கொண்டாடப்படுகிறது. ஆகஸ்ட் 26 மாலை சந்திர உதயத்துடன் சதுர்த்தி திதி தொடங்குகிறது. ஆகஸ்ட் 27 மாலை 4 மணிக்கு முன்பாக சதுர்த்தி திதி முடிவடைகிறது. பலர் கேட்கும் கேள்வி, 26ஆம் தேதியே சாமி கும்பிடலாமா? வளர்பிறை சதுர்த்தி திதி ஆகஸ்ட் 27 சூரிய உதயத்தில் தான் ஆரம்பமாகிறது. அதாவது காலை 6:04 மணிக்கு. அதனால் 27ஆம் தேதியிலேயே சாமி கும்பிடுவது சிறந்தது. மாலை நேரத்திலேயே வழிபட வேண்டிய அவசியம் இல்லை. அன்றைய நாளில் காலை நல்ல நேரம் 9:15 மணி முதல் 10:15 மணி வரை, மதியம் நல்ல நேரம் 1:45 மணி முதல் 2:45 மணி வரை இருக்கும். கௌரி நல்ல நேரம் காலை 10:45 மணி முதல் 11:45 மணி வரை மற்றும் மாலை 6:30 மணி முதல் 7:30 மணி வரை உள்ளது. ராகு காலம் காலை 12 மணி முதல் 1:30 மணி மற்றும் மாலை 7:30 மணி முதல் 9 மணி வரை நடைபெறுகிறது. இதனால் காலை 9:15 மணி முதல் 10:15 மணி அல்லது மதியம் 1:45 மணி முதல் 2:45 மணி வரை சாமி கும்பிடுவது சிறப்பாகும். பக்தர்கள் தங்களுக்கு உகந்த யமகண்டம் இல்லாத நேரத்தில் தரிசனம் செய்து வழிபாடு செய்வது மிகவும் பொருத்தமாக இருக்கும். வீட்டில் விநாயகர் சிலை அல்லது படத்தை சுத்தம் செய்து மாலை அணிவித்து வாழை இலையில் விநாயகருக்கு பிடித்த கொழுக்கட்டை, பழங்கள் மற்றும் சுண்டல் போன்றவற்றை வைத்து வணங்கி வழிபாடு செய்ய வேண்டும். விநாயகர் சதுர்த்தியை முன்னிட்டு தமிழ்நாட்டில் முக்கிய நகரங்களின் வீதிகளில் வைக்கப்படும் விநாயகர் சிலைகள் பல அடி உயரத்திற்கு எழுப்பப்பட்டு பக்தர்களின் வழிபாட்டிற்காக அமைக்கப்படுகின்றன. இதற்காக ஆயிரக்கணக்கான விநாயகர் சிலைகள் தயாரித்து விற்பனைக்காக காத்திருக்கின்றன. விநாயகர் சிலைகள் வைப்பது, கரைப்பது மற்றும் பொதுவிடங்களில் வழிபாடு நடத்துவதற்கும் காவல்துறையினர் பல கட்டுப்பாடுகளை விதித்துள்ளனர். புகழ்பெற்ற பிள்ளையார்பட்டி கோயில், திருச்சி உச்சி பிள்ளையார் கோயில் உள்ளிட்ட அனைத்தும் முக்கிய கோவில்களிலும் சிறப்பு பூஜைகள் மற்றும் வழிபாடுகள் நடைபெறும். குறிப்பாக கோவை, கன்னியாகுமரி, திருநெல்வேலி மற்றும் சென்னை போன்ற நகரங்களில் விநாயகர் சதுர்த்தியை முன்னிட்டு ஆயிரக்கணக்கான போலீசார் பாதுகாப்பு ஏற்பாடுகளுக்காக குவிக்கப்படுவார்கள்.